சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பர் மார்க்கெட் ஏரியா மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு க்ரௌடான ஏரியா. இது எப்போதுமே க்ரௌடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அங்கங்கே கடைகள் இருக்கும். ஃபுல் ஏரியா. இந்த ஒருத்தர் கேமரா எடுத்து வச்சுருக்கார். எப்போதுமே இந்த ஏரியா க்ரௌடாக தான் ஏரியா. பார்த்தீங்கன்னா அங்கங்கே கடைகள் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஃபுல் ஏரியா க்ரௌடாக, இது எப்போதுமே க்ரௌடாக தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நம்ம ஊரில் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இது பஸ் ஸ்டாண்டு குறிப்பிட்ட ஒரு சில ஏரியா. பஸ் ஸ்டாண்டில் உள்ளே போனால் நான் இந்த கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறேன். இது ஒரு டூரிஸ்ட் ஏரியா. எப்போதுமே க்ரௌடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது டூரிஸ்ட் கைடு எல்லாம் மக்களும் வந்து போகிற இடம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் மக்கள் அனைத்து எல்லா மக்களும் வந்து போகிற இடம் ஃப்ரெண்ட்ஸ் டூரிஸ்ட். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம ஊர் இன்னும் ஒரு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட். அதான் கார் பார்க்கிங் நிறையா, ஃபுல்லாக கார் இருக்கும். ஃபுல்லாக இது ஃபுல்லாக கார் பார்க்கிங். ஆமாம், தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே மெட்ரோ ரயில், நம்ம ஊரில் மெட்ரோ ரயில் சென்னையில் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இங்கே மெட்ரோ ரயில் மாதிரி போயிட்டுருக்கு மேலே பிரிட்ஜில். சரி, இது எண்டு, இதோட எண்டு. அங்கே எண்டு ஆரம்பித்து இது வரைக்கும் இதோட எண்டு லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் 1 கிலோமீட்டர். இது இந்த ஊர் ஏரியாவுக்கு பேர் கோத்தரையா. அந்த ஒரு ஏரியா கோத்தரையா. இங்கேருந்து கிளாங், மலாக்கா எங்கே வேணாலும் போகலாம் friends. Okay friends, thank you.